வணக்கம், நான் உங்கள் தமிழ் கார்த்திக். திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து வராங்க, கிரிவலமும் சென்று வராங்க. இந்த கோவிலில் முக்கியமாக நடைபெற விழா ஒன்று தான் கார்த்திகை தீபம். இந்த தீப திருவிழாவானது கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கிச்சு. திருவிழாவின் மிக பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்ச்சியானது மகா தீபம். இது கடந்த பதிமூணாம் தேதி கோவிலின் பின்புறம் இருக்கிற ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயர உள்ள மலை உச்சியின் மீது ஏற்றப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்டங்கள், பிற மாநிலங்கள், வெளிநாடுகளைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு தரிசனம் செய்தாங்க. அதோடு இல்லாமல் மகாதீபம் தொடர்ந்து பதினோரு நாட்களுக்காக பக்தர்களுக்கு காட்சி அளிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இன்றும் கூட இந்த தீபமானது சுடர் விட்டு எரிந்து வருகிறது. இதனை பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பார்த்து தரிசனம் செய்து வராங்க. நன்றி.